முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் உயர்நிலை செயல் திட்ட உறுப்பினருமான நமது அரசியல் ஆசான் அண்ணன் கும்மிடிப்பூண்டியார் அவர்களது இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இன்று அவருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற நிகழ்ச்சி மாநிலூர் ஊராட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவருக்கு ஏன் வீர வணக்கம் செலுத்துகிறோம் என்பதை எண்ணி பார்த்திட வேண்டும். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய முரட்ட பக்தன் என்று பெயர் எடுத்தவர். தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன சொல்லுகிறாரோ அதை செயல்படுத்துகின்றவர். நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்கள் என்ன நினைக்கிறாரோ, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை புரிந்து செயல்படுகிறவர். நமது சின்னவர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் அன்பு மாமா வாங்க உட்காருங்க, சிறப்பு உங்களுடைய திறமைகளும் செயல்பாடும் நான் நன்றாக உணர்ந்தேன், அப்பா சொல்லியிருக்கிறார் என்று போற்றத்தக்கக்கூடியவர். நாம் ஏன் இவருக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம் என்பதை இன்னும் உறுதியோடு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நமது கும்மிடிப்பூண்டி தொகுதி மேம்பட, உயர்வு பெற, மாணவ செல்வங்கள் வாழ்க்கையிலே மேல்மேலும் வளர கல்விக்கான பகுதியிலே மட்டும் நிறைய பணிகள் செய்திருக்கிறார். குறிப்பாக நமது மாதரப்பாக்கம் பகுதியை மட்டும் எடுத்துக்கொண்டால் பாதிரிவேடு மாதரப்பாக்கம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே அப்பொழுது தேர்வு மையம் கிடையாது. 82 தேதியிலே தேர்வு மையம் கிடையாது. அப்பொழுது அதிமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாணவர்கள் எல்லாம் போராட்டத்திலே குதித்தார்கள். நாங்கள் பொன்னேரியிலே சென்று பரீட்சை எழுத வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு நேரம் போதுவதில்லை, நாங்கள் எங்கள் பள்ளியிலேயே தேர்வு மையம் வேண்டும் என கேட்டார்கள். அப்பொழுது இந்த ஆட்சியாளர்கள் மறுத்தார்கள். போலீசுக்கும் மாணவர்களுக்கும் போராட்டத்திலே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு போலீஸ்காரர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தினார்கள். ஊரில் இருந்த பெரியவர்கள் முதல் மாணவ செல்வங்கள் வரை காவல் நிலையம் சிறைச்சாலைக்கு சென்றார்கள். அப்பொழுதே ஒன்றிய செயலாளராக இருந்த நமது மாவட்ட செயலாளர் அண்ணன் கும்மிடிப்பூண்டியார் அவர்கள் தலையிட்டு பீஸ் கமிட்டி போட்டு டிஐஜி இடத்திலும் எஸ்பி இடத்திலும் பேசி, அப்பொழுது எதிர்கட்சி ஒன்றிய செயலாளர் அண்ணன் கும்மிடிப்பூண்டியார் அவர்கள் பேசி அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டார்கள். அது மாத்திரமல்லாமல் அதனைத் தொடர்ந்து 89இல் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே இவர் வெற்றி பெற்றதன் விளைவாக நமது பகுதியிலே மாதரப்பாக்கம் பகுதியிலே ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். நான் சட்டமன்ற உறுப்பினராக வந்தால் இந்த குழந்தைகளின் மாணவ செல்வங்களின் அந்த நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கின்ற தேர்வு மையத்தை கொண்டு வருவேன் என்று சொன்னார். சட்டமன்ற உறுப்பினராக வந்தவுடனே முதல் மனுவாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் பேராசிரியருக்கும் கொடுத்து அந்த பணியை நிறைவு பெற்று இன்று நம்முடைய மாணவர்கள் எல்லாம் மாதரப்பாக்கம் பகுதியிலே தேர்வு எழுதுகிறார்கள் என்றால் அதற்கு அண்ணன் கும்மிடிப்பூண்டியார் அவர்கள் தான் காரணம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம். அது மாத்திரமல்ல, தனிப்பட்ட முறையிலே மகளிருக்கு உயர்நிலை பள்ளி வேண்டும் என கேட்கின்ற நேரத்திலே அந்த மாணவ செல்வங்களுக்கு இந்த பள்ளியிலே அவர்களுக்கான பகுதி உயர்நிலை பள்ளி மையத்தை அன்றைய முதலமைச்சர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களை பேசி வாங்கி கொடுத்தார். அது மாத்திரமல்ல, எங்கு பார்த்தாலும் மேம்பாலங்கள், இந்த பக்கம் மாநிலூர் மேம்பாலம், இந்த பக்கம் யூகார்பாளையம் மேம்பாலம், அந்த பக்கம் போலம்பேடு மேம்பாலம், இப்படி. அது மாத்திரமல்ல, எங்க பார்த்தாலும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள், சாலை வசதிகள், ஏகப்பட்ட பணிகளை செய்து மாணவர் செல்வங்களின் உயர்வு மேம்பட, மக்களின் உயர்வு மேம்பட கடுமையாக பாடுபட்டவர் அண்ணன் கும்மிடிப்பூண்டியார் அவர்கள். அவருக்கு இன்று இரண்டாம் ஆண்டு புகழாஞ்சியை செலுத்துகின்ற விதத்திலே அவருக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
முன்னாள் மாவட்ட கழக செயலாளர்.
முன்னாள் மாவட்ட கழக செயலாளர்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்.
அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர்.
முன்னாள் உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர்.
முன்னாள் உயர்நிலை செயலாளர்.
மாவீரர்.
மாவீரர்.
திருமிகு கும்மிடிப்பூண்டியார் அவர்களுக்கு.
திருமிகு கும்மிடிப்பூண்டியார் அவர்களுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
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 வீர வணக்கம், வீர வணக்கம்.